ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி கேழ்வரகு அடை செய்முறை பார்க்கலாம் வாங்க. இப்போ கேழ்வரகு கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து கழுவி சுத்தம் பண்ணி மிஷினில் போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கோங்க. இப்போ நம்ம கடையில் வாங்கக்கூடிய கேழ்வரகு மாவு பார்த்திங்கன்னா ரொம்ப கலராக இருக்கும். அது வந்து அவங்க கழுவிலாம் மாட்டாங்க, அப்படியே அரைச்சி தான் பேக்கெட் போட்டுருவாங்க. இப்போ நம்ம கழுவி சுத்தம் பண்ணி அரைக்கிறதுனால பார்த்திங்கன்னா கேழ்வரகு மாவு நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாகவே இருக்கும். இப்போ அதில் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் எடுத்துருக்கேங்க. இப்போ அடைக்கு மூணு வெங்காயம் கட் பண்ணி அதையும் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். இப்போ மாவில் வந்து உப்பு சேர்த்துட்டேங்க. கோஸ் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு, கேரட் ரெண்டு ரெண்டுமே திருகி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அந்த மாவோடு சேர்த்துக்கிறேன். இப்போ கேரட்டும் நம்ம கோஸெல்லாம் போடும்போது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கின பிறகு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை போட்டு அதையும் வதக்கி எடுத்துக்கிறேன். கேழ்வரகு அடைக்கி முருங்கைக்கீரை கட்டாயம் போட்டே ஆகணுங்க. அதனுடைய டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். அதுவும் ஒரு அஞ்சு நிமிஷம் வதங்கினா போதும். அதை மாவில் எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கின வெங்காயமும் கீரையும் மாவில் சேர்த்தாச்சு. தேங்காய் திருவல் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்தளவுக்கு அதிகமாகவும் சேர்க்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ அடைக்கு பார்த்திங்கன்னா காரத்துக்கு நான் மிளகாய் எதுவுமே சேர்க்கவே இல்லைங்க. சட்னியில் வந்து கொஞ்சம் காரமாக அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடைக்கு வந்து மிளகாய் சேர்க்கல. பசங்க சாப்பிடும்போது நடுவில் கடிப்படும், அது ரொம்ப காரமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதனால் அடையில் நான் மிளகாய் சேர்க்கலை. தேவைப்படுறவங்க மிளகாய் வேணுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயமும் கீரையும் நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ அதை கலந்து விட்டுட்டு கொஞ்சமான அளவு தண்ணி சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். ரொம்பவும் அதிகமாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. ஒரு திட்டமான அளவு மட்டும் ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்கணும். பாருங்கள், அடை தட்டக்கூடிய அளவுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. இது நல்லா பிசைஞ்சு மூடி வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் அளவுக்கு மூடி இருக்கட்டும். அதுக்குள்ளே தேங்காய் சட்னிக்கு நான் ரெடி பண்ணிக்கிறேங்க. தேங்காய், பச்சை மிளகாய், பூண்டு ஒரு நாலு, தேவையான அளவு உப்பு, உடச்ச கடலை கொஞ்சம். இப்போ தேங்காய் சட்னிக்கு தேங்காய் அதிகமாக வச்சுட்டு பொட்டு கடலை கொஞ்சம் கம்மியாக வச்சு அரைச்சோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சட்னி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரமாக அதிகமாக இருக்கணுங்க. அதனால தான் பச்சை மிளகாய் வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் அளவுக்கு வச்சுருக்கேன். கொஞ்சம் காரமாக இருந்தது அப்படின்னா சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும். காரம் கம்மியாக வேணுன்றவங்களும் கம்மியாக வச்சுக்கலாம். இப்போ அடை மாவு ரெடி ஆகிடுச்சிங்க. வாழை இலையில் எண்ணெயை தடவிட்டு அதில் மாவு எடுத்து நல்லா தட்டி எடுத்துக்கலாம். நம்ம எண்ணெய் தடவி தட்டிட்டு நம்ம தோசைக்கல்லில் போடும்போது இலையில ஒட்டாமல் வரும். பாருங்கள், தோசைக்கல்லில் போட்டால் சூப்பரான அடை ரெடி ஆகிடுச்சு. நெய் சேர்த்து செய்யுங்க. நெய் சேர்க்கும் போது அடையினுடைய டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. நெய் இல்லைனாலும் நம்ம ஆயில்லையும் போட்டாலும் நல்லாவே இருக்கும். நெய் ஊற்றுனிங்கன்னா கேழ்வரகு மாவுக்கு இன்னும் டேஸ்ட் ரொம்ப அதிகமாக கொடுக்கும். ஸ்டவ் வந்து கொஞ்சம் சிம்மில் வச்சு தாங்க நம்ம அடை வந்து போடணும். ரொம்ப ஹையில் வச்சோம் அப்படின்னாக்கா அடை வந்து கருகிடும். அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு வேக வச்சோம்னா தான் நல்லாவே வெந்து வரும்.
பாருங்கள், சூப்பரான கேழ்வரகு அடை ரெடி. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இப்போ கேழ்வரகு அடை சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. காய்கறிகள்லாம் சேர்த்து வெங்காயம் கீரையும் சேர்த்துருக்கேன். தேங்காய் திருவல் போட்டு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அவ்வளோ நல்லா இருந்தது. கூடவே தேங்காய் சட்னி. இன்றைக்கி காலை டிஃபன் பார்த்திங்கன்னா சூப்பரான ஹெல்த்தியான ஒரு டிஃபனுங்க. ரொம்பவே உடம்புக்கு நல்லது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வெஜிடபிள்லாம் சேர்த்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.